சொல்லிருக்கேன் நான் வெளியில போகும்போது நீ எதுல வரக்கூடாது பாத்துட்டு போனா எனக்கு எந்த காரியம் விளங்க மாட்டேங்குது இது பூனை மாதிரியா இருக்கு மூஞ்சி

அன்னைக்கு ராத்திரி பணத்தோட பைய பறிகொடுத்த முல்ல நீங்க கூட என் மூஞ்சை முழிக்காது சொன்னீங்கல்ல ஆமா அன்னைக்கு இருக்கிறது சமதான் என்னன்னு உங்க மூஞ்சை முழிக்கா பையனோட தான் முடிப்பான பையன் கொண்டு வந்துட்டியா கொண்டு வந்திருக்கன ஏ அழகேசா நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா இந்த எவர்த்தையும் கேகாம கூட ஒரு ஸ்டெப் மேல போய்ட்டுடா அண்ணே நான் நினைச்சதுதா இந்த பையோட அப்படியே ஊருக்கு போய்க்கலாம்ல ஏன் போன ஏ உங்க வீட்டு உப்பு தின்னு உப்பு மட்டுமா தின்ன பருப்பு மிளகா வெந்தயம் புளி புண்ணாக்கு எல்லாம் தான் தின்னேன் முதலாளி துரோகம் பண்ண கூடாது பையன் கொண்டாந்து இருக்கேன் அதுக்கு முன்னாடி எனக்கு சத்தி பண்ணி கொடுக்கணும் என்ன இனி வேலை சேர்த்துக்கணும் சரி சத்தியம் பையன் கில்லாடு அப்படியேங்க அப்பா ஒரு பைசா கூட அவருக்கு செலவு பண்றதுக்கு முன்னாடி போய் அமைக்க வாங்கிட்டு வந்திருக்கான் அதான் கெட்டிக்கார்த்தனை வேணும்னா

உங்க ஏகாம்பரத்துக்கு ஆயுசு முடியற வரைக்கும் வைத்து வலிவே வராது. ம் இந்த வயித்தை ஏன் முன்னாறலனா இப்பதான் தெரியுது. ஒரு வயித்து வலி வந்தா ஆறு நாளைக்கு போட்டுக்கிட்டுப் போ. சரி நம்மள ஏதோ பண்ணணும் அண்ணா என்னடா வயித்துட்ட போனே மாத்திரை கொடுத்தாரு. இந்தாங்க. ஹே என்னது இவ்வளவு மாத்திரையா?

என்னடா பண்றேன் போதும்னா தண்ணி தண்ணியா போறேன் எனக்கு எப்படி இருக்க முடியல சீக்கிரமா சும்பாச்சு ஐம்பத்தி ஒன்பதா என்ன இன்னொரு க வர்ற மாதிரி இருக்கு வந்து அடிக்கங்க மருந்து கொடுத்த மருந்து அடே வாழு போய் கத்தி வந்த மாதிரி வைத்து வலி போய் பேதி வந்துருச்சேடா உள்ள ஒரு குடல் கூட இல்லாம எல்லாம் விடைய வந்துருச்சேடா எல்லாம் நல்லது தான் கொடுத்து பாரு நீ பேச வாங்க யாரு எவருக்கும் ஏகாந்தரமா இல்ல இன்னைக்கு நர்த்தைக்கு நாகராஜன் ஆகிட்டேன் என்னையா சொல்ற என்னையா நீ மருந்து கொடுத்த வயிற்று வலிக்கு தான் மருந்து கொடுத்த வயிற்று வலிக்க நீ மருந்து கொடுத்த வயிற்றால போயிட்டு இருக்கியா போகாது போகுது ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை ஆறு நாளைக்கு ஆறு மாத்திரை கொடுத்துக்கல

ஏ வீட்டுக்கு தூரம் போன வரந்தாண்டு வீட்டுக்கு தூரம் ஒரு மாசத்துல எட்டு நாள் கிட்ட தூரமா இருப்பீங்க ஒரு தடவை தான் உங்க பஞ்சாயத்து சொல்லு இந்த எவர்த்தி ஐயா அடியே மனுசில வச்சுட்டுதான் சேர்ந்து அந்த ராஜபாவுக்கு பயந்துகிட்டு அநியாயமா கல்யாணத்தை நிறுத்துச்சீங்களா நீ எல்லாம் உன்ன பார்த்தா ஆம்பளை மாதிரி எட்டு கொஞ்சம் ஒரு அவிக்கப்பட்ட பொம்பளை மாதிரி தான் தெரியுது ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கையா என்னைக்கு அந்த பூவாத்த பொன்றாசு ஒண்ணு சேர்றாங்களோ தான் நீ என்ன தொடரும் அது வரைக்கும் நான் உனக்கு தூரம்தான்

போற போக பார்த்தா அவன அடிச்சு வெளியூர் கொண்டு போய் விட்டுருவா போட்டிருக்கேன் அப்படியே பாத்தியா ரெண்டு கிலோமீட்டர் நீளம் அதுல ஒரு அடி வாங்கினா உங்ககிட்ட கூட மரத்து இல்ல மறத்து இல்லையில ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்ன இந்த லட்சணத்தை தொடர்றதுக்கு பின்னால செவ் தாடி போயிருக்கேன் பாடியாயோ கும்பு